Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே ஏசாயா 55ஆம் அதிகாரம் 8 மற்றும் 9 வசனங்களை குறித்து தியானிப்போம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய எண்ணங்களும் கர்த்தருடைய எண்ணங்களும் ஒன்றல்ல, நம்முடைய நினைவுகளும் கர்த்தருடைய நினைவுகளும் ஒன்றல்ல என்று இந்த வசனம் நமக்கு மிகவும் தெளிவாக தெரிவிக்கிறது. நாம் எதை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறோம்? எண்ணங்கள், நம்மளுடைய கவலைகள் அவருடையதல்ல. நாம் நினைக்கிறோம், எப்படி இந்த மாதத்தை ஓட்ட போகிறோம், எப்படி இந்த தேவைகளை சந்திக்க போகிறோம், எப்படி இந்த நோயிலிருந்து விடுதலையாக போகிறோம், எப்படி வருமானத்தை ரெடி பண்ண போகிறோம், எப்படி பிள்ளைகளை படிக்க வைக்க போகிறோம், எப்படி வேலைக்கு போக போகிறோம், எப்படி எப்படி எப்படின்னு காலையில் தூங்கி எழுந்ததுலேருந்து நைட்டு தூக்கம் இல்லாமல் இதே தான் நம்ம யோசிக்கிறோம். அதனால் அவருடைய எண்ணங்கள் நம்மளுடைய எண்ணங்கள் அல்ல. அவருடைய எண்ணங்களை பார்ப்போமா? அவர் எப்படிப்பட்ட தேவன், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த மனுஷனுக்கு எல்லா தேவையும் இந்த பூமியில் சந்திக்கப்பட்டாலும் ஏதோ ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். பணம் இருக்கலாம், பொருள் இருக்கலாம், ஆஸ்தி அந்தஸ்துன்னு சொல்லக்கூடிய எல்லா காரியங்களும் இருக்கலாம், வேலை இருக்கலாம், சமுதாயத்தில் நல்ல பேர் இருக்கலாம். ஆனால் மன நிம்மதி இல்லைன்னு சொல்லுவாங்க. கர்த்தரை அறிகிற அறிவு இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. வாழ்க்கையில் எல்லாம் இருக்கிற ஒரு மனுஷன் கூட சந்தோஷமாக இருக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்களேன். ஆனால் அவருடைய எண்ணங்கள் நம்மளுடைய எண்ணங்கள் அல்ல. அது எப்படி மாறுது? 5 அப்பம் 2 மீன். அப்போஸ்தலர்கிட்ட கேட்குறாரு, உங்ககிட்ட இருக்கிற காசு எவ்வளோ இருக்குது, போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி. ஆனால் இதெல்லாம் பத்தாத ஆண்டவரே, இங்கே இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எப்படி வாங்க முடியும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. ஆண்டவர் கையில் அந்த சின்ன பையன் 5 அப்பம் 2 மீனை கொண்டு வந்து கொடுக்குறான். அந்த 5 அப்பம் 2 மீனை எடுத்து ஆண்டவர் 5000 பேருக்கு போஷித்தார். அவர் பார்வையில் 5 2 7 இல்லை, அது 5000. சாப்பிட்ட புருஷர்கள் மாத்திரம் 5000. இன்னும் குழந்தைகள் பெண்களோடு சேர்த்தோன்னா 20,000க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே இருந்திருக்க கூடுன்னு சொல்கிறாங்க.
சரி, நேர்மையான அல்லது நேரிய வழியில் ஆண்டவர் வந்து கூட்டு போக வேண்டியது தானே இஸ்ரேல் மக்களை அப்படின்னு சொன்னால் அவங்க அதை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. நாம் போர் புரிஞ்சோம், நம்ம இதை செஞ்சோம், நம்ம அதை செஞ்சோம் நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ஆண்டவர் செங்கடலை பிளந்து நடத்துகிறார். தடைகளை உடைத்தெறிகிற தேவன் அவர். செங்கடல் பிளக்குமா? வெட்டாந்தரை போல கடலுக்கு நடுவில் நடந்தார்கள் அப்படின்னு இருக்கு. இந்த மாதிரி பைபிள் ஃபுல்லாக சொல்லலாம். அவருடைய எண்ணங்கள் எவ்வளவு பெருசு அப்படின்ட்டு. நம்முடைய எண்ணங்கள் ரொம்ப சின்னதுங்க. இது எப்படி நடக்கும், இது எப்படி ஆகும், என் கையில் இவ்வளோ தான் காசு இருக்குது, என்கிட்ட பணமே இல்லை, என் உடல்நிலை சரியில்லை, என் குடும்ப சூழ்நிலை சரியில்லை, என் பிரச்சனைகள் ரொம்ப பெருசு, இதுக்கெல்லாம் தீர்வே கிடையாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கர்த்தரிடத்துல வாங்க. உங்கள் எண்ணங்கள் உங்கள் வழிமுறைகள் அவருடையது அல்ல. அவர் வானம் பூமி படைத்த தேவன். அவருடைய அன்பு மிகப்பெரியது. அவருடைய அன்பை நீங்கள் முழுமையாக பெற்றுக்கொண்டீர்களானால் இந்த உலக கவலைகளுக்குள்ள மூழ்க மாட்டீங்க. உலக கவலைகளை நினச்சி திணற மாட்டீங்க. கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். ஒரு 2-3 எக்ஸாம்பிள் தான் இந்த வீடியோவில் சொல்ல முடியுது. ஆனால் பைபிள் ஃபுல்லாகவே சொல்லலாம். 7 மடங்கு எரியும் சூளையில் தூக்கி போட்டால் அவங்க ஆடையினுடைய நூல் நுனி கூட கருகலை, அவங்க மேலே அவங்க முடி கருகலை, அவங்க மேலே கருகின வாசனை இல்லை, தீயினுடைய வாசனை இல்லைன்னு சொல்கிறாங்க. அவருடைய எண்ணங்கள் அவருடைய வழிமுறைகள் வேற வேற. நம்முடைய எண்ணங்களை அவருடைய எண்ணங்களாய் மாற்றிக்கொள்வோம். நாம் அவருடைய பிள்ளைகள். நாம் நினைக்கிறோம் இந்த கம்பெனியில் நம்ம வேலை செய்கிறோம், இந்த இடத்துல நம்ம வேலை செய்கிறோம், நாம் ஒரு எம்ப்ளாயி, நான் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஆளுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவருடைய பார்வையில் நாம் அவருடைய சொந்த பிள்ளைகள். சொந்த பிள்ளைகள் யாருடைய சொந்த பிள்ளைகள்? இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய பணக்காரர்களுடைய சொந்த பிள்ளைகளாக இருந்தால் கூட நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் இந்த உலகத்தையே படைத்தவருடைய சொந்த பிள்ளைகள் நாம். ஏங்க அஞ்சணும்? நாம் ஏன் கலங்கணும்? நம்ம பயப்படுறதும் கலங்குறதும் ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனவே நம்முடைய எண்ணங்களை வைத்துக்கொண்டு கர்த்தரை தீர்மானிக்காமல், நம்முடைய குறுகிய தேவைகளுக்குள்ளாக கர்த்தரை இழுத்து கொண்டு வராமல், அவருடைய பரந்த அன்பிற்குள்ளாய் நாம் கடந்து செல்லும் பொழுது நம் தேவைகள் சந்திக்கப்படும், நம்முடைய நெருக்கடிகள் மாறும். நம்மளுடைய விசுவாசம் அவருக்கு மேலே ஆழமாக இருந்தது அப்படின்னா எப்பேற்பட்ட சூழ்நிலையும் நம்மளால் கடந்து வர முடியும். கர்த்தர் பெரியவர், அவர் நல்லவர். நாம் நினைக்கிறத விட அவர் ரொம்ப பவர்ஃபுல். நம்ம மனித மூளைக்கு எட்டாத தேவனுடைய சிந்தனைகள், அதை தான் அங்கே சொல்கிறார். அவருடைய வழிமுறைகள் நம்மளுடைய வழிமுறைகள் வேறையாக இருக்குது, அவருடைய சிந்தனைகள் நம்மளுடைய சிந்தனைகள் வேறையாக இருக்குது. எனவே உலக பிரகாரமான அறிவை கொண்டு கர்த்தரை தேடுகிறதை விட கர்த்தருடைய ஞானத்தை கொண்டு அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக நாம் அவரிடத்துல ஜெபிப்போம், அவரிடத்துல கேட்போம். அவர் நம்ம சொந்த தகப்பன்.
நாம் யாருக்கும் வேலைக்காரங்க இல்லை. நம்ம எந்த கம்பெனியில் வேலை செஞ்சாலும் அந்த கம்பெனி ஓனரையும் அந்த கம்பெனியை ரன் பண்ணுறது ஆண்டவர் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வளரும்படியாக எனக்காக இந்த காலகட்டங்களிலே அந்த கம்பெனியும் அந்த வேலையும் கர்த்தர் கொடுத்துருக்கிறாருன்னு நம்புங்க. கர்த்தர் பெரியவருங்க. இந்த பாடலை பாடி அவருடைய அன்பை இன்னும் அதிகமாய் ருசிப்போம். சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதும் கேட்பதில்லை. சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதும் கேட்பதில்லை. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தெய்வம் நீரே. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தெய்வம் நீரே. நமக்கு உதவி வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உமையே நோக்கி பார்க்கிறேன். வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உமையே நோக்கி பார்க்கிறேன். பாடுவோம். வானம் பூமி படைத்த தேவனே, எனக்கு ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்போம். வானம் பூமி படைத்த தேவன் நம்முடைய தேவன். எனவே நம்முடைய எண்ணங்களை கொண்டு நம்மளுடைய வழிமுறைகளை கொண்டு அவரை தீர்மானிக்காமல் அவருடைய சித்தத்தின்படி நாம் வாழும் பொழுது நம் தேவைகள் சந்திக்கப்படும். நாம் பரிபூரணமாய் படைக்கப்பட்டோம். பரிபூரணத்திலிருந்து நிறைவிலிருந்து படைக்கப்பட்டோம். நிறைவின் தேவன் நம் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். அவரை அறிந்து கொள்ளும் பொழுது எல்லா சுகங்களையும், எல்லா ஆசீர்வாதங்களையும், எல்லா பலனையும், எல்லா ஐஸ்வர்யங்களையும், எல்லா சம்பத்தையும் கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. God bless you. Have a good day. நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மகிழ்ச்சியாயிருங்கள். ஆமென்.